அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இந்தியாவின் வேளாண் புரட்சிகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு இந்தியா அப்படிங்கிறது ஒரு தற்சார்புடைய ஒரு நாடாக வெகு வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு, ஓகேங்களா? ஆனால் சுதந்திரம் வாங்கின அந்த சமயத்தில் நம்ம எல்லாத்தையுமே பிற நாடுகள்கிட்ட எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். ஸோ அதை நிவர்த்தி பண்ணணும் அப்படின்ட்டு தான் இந்த வேளாண் புரட்சிகள் அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டுச்சு. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டைம் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு கொடுத்தாங்க. ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம், ஓகேவா? ஃபஸ்ட்டு மஞ்சள் புரட்சி அப்படின்னு எப்போ கொண்டு வந்தாங்க, எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் வித்துக்கள் அதை வந்து அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்தாங்க. ஸோ குறிப்பாக கடுகு மற்றும் சூரியகாந்தி பூ, ஓகேங்களா? அடுத்தது நீல புரட்சி அப்படிங்கிறது மீன்கள் உற்பத்தியை அதிகப்படுத்துறதுக்காக கொண்டு வந்தாங்க. பழுப்பு புரட்சி இதை வந்து தோல், கோகோ, மரபு சாரா உற்பத்தி இதனுடைய மேன்மைக்காக கொண்டு வந்தது தான். தங்க நூலிழை புரட்சி அப்படிங்கிறது சணல் உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்கு கொண்டு வந்தாங்க, தங்க நூலிழை புரட்சி. அடுத்தது பொன் புரட்சி அப்படிங்கிறது பழங்கள், தேன் மற்றும் தோட்டக்கலை பயிர்களை மேம்படுத்துறதுக்காக கொண்டு வந்தாங்க. சாம்பல் புரட்சி வந்து உரங்கள் உற்பத்தியை அதிகப்படுத்துறதுக்கு. இளஞ்சிவப்பு புரட்சி அப்படிங்கிறது வெங்காயம், மருந்து பொருட்கள், இறால் உற்பத்தியை அதிகப்படுத்துறதுக்கு கொண்டு வந்தாங்க. பசுமை புரட்சி அனைத்து வேளாண் உற்பத்தியையும் அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்தாங்க. வெள்ளி புரட்சி இதை வந்து முட்டை மற்றும் கோழிகள் உற்பத்தியை அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்தாங்க. வெள்ளி இடை புரட்சி அப்படின்னா பருத்தி உற்பத்தியை அதிகப்படுத்துறதுக்கு. வெள்ளி இடை புரட்சினா பருத்தி அதிகப்படுத்துறதுக்கு. சிவப்பு புரட்சி அப்படின்னா இறைச்சி உற்பத்தி, தக்காளி உற்பத்தியை அதிகப்படுத்த கொண்டு வந்தாங்க. சிவப்பு புரட்சி அப்படிங்கிறது இறைச்சி மற்றும் தக்காளி உற்பத்தியை. வட்ட புரட்சி அப்படிங்கிறது உருளைக்கிழங்கு உற்பத்தியை அதிகப்படுத்துறது. எகெயின் ஒன்ஸ் வந்து பசுமை புரட்சி கொண்டு வந்தாங்க. இதில் வந்து உணவு தானியங்கள் அதை வந்து அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான். வெண்மை புரட்சி அப்படிங்கிறது பால் உற்பத்தியை அதிகப்படுத்துறதுக்காக கொண்டு வந்தாங்க, ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா அப்படிங்கிறது ஒரு தற்சார்புடைய நாடாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ நம்ம கிட்டத்தட்ட அதாவது ஏறத்தாழ அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த லெவல் தற்சார்பு வந்து நம்ம அடைஞ்சிட்டோம், வளர்ந்துக்கிட்டும் இருக்கோம், ஓகேங்களா? பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுற அளவுக்கு நம்ம வளர்ந்துட்டோம் இப்போதைக்கு. ஸோ அந்த அளவுக்கு சந்தோஷம். வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போட்டுவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு வேற ஒரு முக்கியமான தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.